நமது இந்திய சுதந்திர போராட்டத்தில் நாம் வெற்றியடைந்ததற்கு முக்கியமான காரணம் மகாத்மா காந்தி. மகாத்மா காந்தி நிகழ்த்திய ரகுபதி ராகவ ராஜாராம் என்கிற அந்த ராமநாம பஜனை. தெய்வத்தை வழிபட்டு, ராமனை வழிபட்டு, ஸ்ரீ அரவிந்தர் போன்ற ஒரு கண்ணனை வழிபட்டு மக்களிடையே சுதந்திர எழுச்சியை உண்டாக்கி நாம் சுதந்திரம் அடைந்த பிறகு எந்த கருவியின் மூலம் சுதந்திரம் பெற்றோமோ அந்த கருவியை மறந்து வேறு திசையில் பயணித்தால் சுதந்திர இந்தியா எப்படி சுபிட்சத்தை அடையும்? எனவே நம்முடைய பாரத தேசத்து மக்களின் மனங்களெல்லாம் ஆழமான ஆன்மீக வேரை கொண்டவை. அதை மீண்டும் துளிர்க்கச் செய்வதன் மூலம்தான் நமது தேசம் மறுபடியும் ஒரு உன்னதமான நிலையை அடைய முடியும். நம்முடைய வேதகால பாரம்பரியம் நிறைந்த இந்த சனாதன தர்மத்தில், ஆன்மீகத்தில் பெண்களுக்கு சம உரிமை உண்டு என்பதை கடந்த கால வரலாற்று செய்திகள் நமக்கு உணர்த்துகின்றன. மற்ற மதங்களைப் போல பெண்களை இரண்டாம் பட்சமாக நடத்துகிற ஒரு மதம் அல்ல நம்முடைய இந்து மதம். ஆனால் காலப்போக்கில் நமது மதத்தில் தொடக்கத்தில் இல்லாத சில சங்கடங்கள் நேர்ந்தன. அதில் ஒன்று தீண்டாமை, இன்னொன்று பெண்களுக்கான உரிமைகளை மறுத்தது, பெண் கல்வியை மறுத்தது. கல்வி கடவுளாக பிரம்மனை கும்பிடாமல் சரஸ்வதியைத்தான் கும்பிடுகிறோம். அப்படி பெண்ணையே கல்வி கடவுளாக கும்பிடுகிற நாம் கடந்த சில நூற்றாண்டுகளில் பெண் கல்வியை அவர்களுக்கு வழங்க மறுத்தோம். மகாகவி பாரதியார் அவ்வளவு பெரிய அறிவுஜீவியாக இருந்தும் கூட நிவேதிதாவை சந்தித்து அவரது அறிவுரையை கேட்ட பிறகுதான் பெண்களுக்கு இன்னும் கூடுதலான சம உரிமை கொடுக்க வேண்டும் என்கிற முடிவுக்கு வந்தார் என்பது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. காரணம், அந்த காலகட்டத்தில் வார்க்கப்பட்ட ஆண் மனத்தில் பெண்கள் என்றால் இரண்டாம் குடிமக்கள் என்கிற மாதிரியான ஒரு சிந்தனை போக்கு இருந்திருக்கிறது. அதிலிருந்து ஆண்கள் விடுபட முயன்றார்கள். அப்படிப்பட்ட முயற்சியில் ஒன்றுதான் பின்னால் பாரதியார் எழுதிய கண்கள் இரண்டினில் ஒன்றை குத்தி காட்சி கெடுத்திடலாமோ, பெண்கள் அறிவை வளர்த்தால் வையம் பேதமை ஏற்றிடும் காணீர் என்கிற பாடல்கள் எல்லாம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்கிற உன்னதமான அவதார புருஷருடைய குருவாக இருந்து அவருக்கு அத்தனை தாந்திரிக சாதனைகளையும் கற்பித்த பெருமைக்குரியவர் பைரவி பிராமணி என்கிற பெண்மணி. பைரவி பிராமணியிடம் தாந்திரிக சாதனைகளை கற்றுக்கொண்ட பரமஹம்சர் ஆஞ்சநேய உபாசனை செய்ய முடிவு செய்தார். ஆஞ்சநேயராகவே தன்னை நினைத்துக் கொண்டு ஆஞ்சநேயரை வழிபடுவது. பரமஹம்சர் மரத்தின் மேல் அமர்ந்தார். தேங்காயை மட்டுமே கடித்து சாப்பிட்டார். தன்னை ஆஞ்சநேயராக நினைத்துக் கொண்டார். ஆஞ்சநேயர் சிந்தனைகளில் மூழ்கினார். அப்படி சிறிது காலம் கழிந்தது. பிறகு அந்த உபாசனையிலிருந்து விடுபட்டு கீழே இறங்கி வந்தார். சுவாமி சாரதானந்தர் பரமஹம்சரின் பிரதான சீடர் எழுதுகிறார், அதன் பிறகு பரமஹம்சரின் முதுகுத்தண்டின் கீழே வால் போல் 2.5 சென்டிமீட்டருக்கு தோல் வளர்ந்திருந்தது. 5-6 மாதங்கள் கழித்துத்தான் மெல்ல மெல்ல அந்த தோல் வளர்ச்சி மங்கி மறைந்தது என்று எழுதுகிறார். ஆஞ்சநேயராக அவர் தன்னை நினைத்து கொண்ட போது ஆஞ்சநேயராகவே மாறி இருந்தார். பக்தி என்பது அப்படி இருக்க வேண்டும். எத்தனையோ பேர் எத்தனையோ ஸ்தோத்திரங்கள் சொல்கிறோம், எத்தனையோ கோயில்களுக்கு போய் வழிபாடு செய்கிறோம். உங்கள் அனைவரிடமும் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் சிந்தனை செய்யுங்கள். ஐயப்பனுக்கு விரதம் இருக்கிறார்கள், உண்மையாகவே விரதம் இருக்கிறார்கள். போலி விரதம் இருக்கிற நபர்களை பற்றி நான் பேசவில்லை. உண்மையாக விரதம் இருப்பவர்கள் என்ன செய்கிறார்கள்? அசைவம் சாப்பிடுவதில்லை. சிலர் காலில் செருப்பு அணிவதில்லை. அதை நான் ஆதரிப்பதில்லை. இந்த சூழலில் காலில் செருப்பு அணிய வேண்டும் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. ஆனால் அவர்கள் மாலை அணிந்து கொள்கிறார்கள், 2 வேளை குளிக்கிறார்கள், ஐயப்பன் தோத்திரங்களை பாடுகிறார்கள். 48 நாட்கள் ஒரு மண்டலம் விரதம் இருந்து, உண்மையாக விரதம் இருந்து மலைக்கு போய்விட்டு வருகிறார்கள். ஆக தனி மனித ஒழுக்கத்தை ஆன்மீகத்தோடு நாம் இணைத்திருக்கிறோம், அது நல்லதுதான். ஆனால் சமுதாய ஒழுக்கத்தை ஆன்மீகத்தோடு இணைத்தோமா? ஐயப்பனுக்கு விரதம் இருக்கிற அனைவரும் வாழ்நாள் முழுவதும் லஞ்சம் வாங்க மாட்டோம் என்று ஒரு உறுதி பூண்டால் நாடு எங்கு போகும்? யோசித்தோமா? கும்பமேளாவில் கூடிய இத்தனை பக்தர்கள், அவர்கள் அனைவரும் நாங்கள் ஆன்மீக வழிபட்டவர்கள், நாங்கள் ராம பக்தர்கள், நாங்கள் சிவ பக்தர்கள், எனவே நாங்கள் லஞ்சம் வாங்க மாட்டோம் என்று முடிவு செய்தால் இந்த தேசம் இன்று இருக்கிற நிலையில இருக்கும். ஒரு காலத்தில் மக்கள் அப்படி இருந்தார்கள். மகாத்மா காந்தி காலத்தில், வ.உ. சிதம்பரம் பிள்ளை காலத்தில், மகாகவி பாரதியார் காலத்தில் ஆன்மீகம் என்பது சமுதாய ஒழுக்கத்தோடும் இணைந்திருந்தது. இப்பொழுது லஞ்சம் வாங்கிய பணத்தில் கொஞ்சத்தை கொண்டு போய் கடவுள் உண்டியலில் போட்டுவிட்டால் சமாதானமாகி விடுகிற மனப்பான்மை வந்துவிட்டது. லஞ்சத்தில் கடவுளையும் பங்காளி ஆக்குகிறோம் இல்லையா? எனவே உண்மையான ஆன்மீகத்தை இன்றைய இளைய தலைமுறையின் மனத்தில் நாம் விதைக்க வேண்டும். அதற்கான பணிகளைத்தான் இத்தகைய மன்றங்கள் செய்து கொண்டிருக்கின்றன.
பரமஹம்சர் தன்னுடைய மனைவியை வழிபட்டார். பெண்களை ஆண்கள் வழிபட்டிருக்கிறார்கள். சாரதா தேவியை பலகையில் அமர்த்தி ஷோடசி பூஜை செய்து மகாகாளியின் சக்தியை தன் மனைவியின் தேகத்தில் இறக்கி மனைவிக்கு அர்ச்சனை செய்து கற்பூர ஆராதனை செய்து வழிபட்டவர் பரமஹம்சர். இன்று கணவர்கள் மனைவியை அர்ச்சனை செய்கிறார்கள். அது எந்த விதத்தில் என்று உங்களுக்கு தெரியும். ஆனால் மனைவிக்கு உரிய கௌரவத்தை கொடுத்து சக்தியின் அம்சம் மனைவி என்று நினைக்கிற மனப்பான்மை இருந்தால் கணவன் மனைவியரிடையே பிணக்கு தோன்றுமா, விவாகரத்து தோன்றுமா? யோசித்து பாருங்கள். வாழ்க்கை என்பது ஒவ்வொருவருக்கும் தனித்தனியானது. ஒரு கணவன் தன் மனைவியின் வாழ்க்கையை பிடுங்கி அவன் வாழ முடியாது. மனைவிக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அவள் படித்திருக்கிறாள், அவள் வேலைக்கு போக வேண்டும், அவள் சம்பாதிக்க வேண்டும், அவள் நண்பர்களுடன் பழக வேண்டும். அவளும் கணவன் என்னென்ன வகையான சமூக சௌகரியங்களையும் மகிழ்ச்சியையும் பெறுகிறானோ அவை அனைத்தையும் பெண்களும் பெற வேண்டும். அதுதான் நம்முடைய மதம், நம்முடைய ஆன்மீகம் சொல்வது. பரமஹம்சருடைய மனைவி சாரதா தேவி கணவராலேயே தெய்வமாக உயர்த்தப்பட்டாள். பரமஹம்சரின் சீடர் விவேகானந்தரின் சிஷ்யான நிவேதிதா பாரதியாரின் குருவாக மாறினார். திருவான்மியூரில் சக்கரையம்மன் கோயில் என்றொரு கோயில் இருக்கிறது, சமாதி கோயில், பாம்பன் சுவாமிகள் சமாதி அருகே இருக்கிறது. திருவி கல்யாண சுந்தரனார் சென்னை ராயப்பேட்டையில் வெஸ்லி கட்டிடத்தின் மாடியில் ஒரு நாள் நின்று கொண்டிருந்தார். அப்போது நடு வயது உள்ள ஒரு பெண்மணி ஆகாயத்தில் பறந்து வந்து அவர் அருகே நின்று சற்று ஆசுவாசப்படுத்திக் கொண்டு பிறகு மீண்டும் பறந்து சென்று விட்டார். ஒரு பெண்மணி வானில் பறக்கிறாரே என்று ஆச்சரியப்பட்டு திருவிக்கா விசாரித்தார், யார் அந்த பெண்மணி என்று. தம்முடைய உள்ளொளி என்கிற புத்தகத்தில் இது எந்த நாளில் நடந்த சம்பவம் என்று குறிப்பிட்டு திருவி கல்யாண சுந்தரனார் எழுதுகிறார், பாரதியாரை புதுச்சேரி தலைமறைவு வாழ்க்கைக்கு அனுப்பி வைத்த டாக்டர் நஞ்சுண்டுராவின் குருவான சக்கரையம்மாதான் அந்த பெண்மணி என்று தெரிகிறது. நான் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தேன். ஒரு பெண் இவ்வளவு ஆன்மீக உயரத்தை எட்டியிருக்கிறாரே என்று திருவி கல்யாண சுந்தரனார், ஈவே ராமசாமி நாயக்கரால் பொய்யே பேசாதவர் என்று புகழப்பட்ட திருவி கல்யாண சுந்தரனார் இந்த உண்மை வரலாற்று தகவலை எழுதுகிறார். நம்முடைய சென்னையில் வாழ்ந்த இன்னொரு முக்கியமான ஆன்மீக பெண்மணி உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். ஒரு பாடல் திரைப்பாடலை விட புகழ் பெற்றது. அந்த பாடலை ஒரு ஆண் பாடகர் பாடி இது ஏராளமான முருக பக்தர்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்டது. அந்த பாடலை எழுதியவர் அல்ல, அருளியவர் ஒரு பெண்மணி.
நம்முடைய சென்னை இந்த காளிகாம்பாள் கோயில் முருகன் சந்நிதியில் அந்த பெண்மணி அமர்ந்த போது அவர் உள்ளத்திலிருந்து அப்படி அடிக்கடி பொங்குகிற பாடல்களை குறித்துக் கொள்வதற்காக அவருடைய அடியவர்கள் சுற்றிலும் அமர்ந்திருப்பார்கள். அவரிடம் அப்போது அருளப்பட்ட ஒரு பாடலை அப்படியே ஒருவர் எழுதி, அந்த பாடல் அங்கே அருளப்பட்டது என்பதற்கு ஒரு காலத்தில் அங்கே ஒரு கல்வெட்டு இருந்தது, இப்போது இருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. அந்த அற்புதமான பாடல், உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே, அள்ளி அணைக்கையிலே எனக்குள் ஆசை பெருகுதப்பா. அந்த பாடலை பாடியவர் டி.எம். சௌந்தரராஜன். அந்த பாடலை அருளியவர் ஆண்டவன் பிச்சி என்கிற தெய்வீக பெண்மணி. அவர் வாழ்ந்த பூமி இந்த சென்னை. சென்னை புகழ்பெற்ற புராதனமான புண்ணிய பூமி.